குறிப்பாக ஃபார்ட்டி ப்ளஸ்ஸுக்காரங்க கவனிங்க. இன்றைக்கி காலகட்டத்தில் எதனால கண்ணு சீக்கிரமே கண்ணாடி போடுற மாதிரி வருது, குறிப்பாக டிரைவிங் ஃபீல்டு இருக்கவங்களையும் கவனிங்க. நான் எதையுமே நான் ஏதோ வீடியோ போடணுன்றதுக்காக போட மாட்டேன். ரெகுலராக நம்ம சேனல் பார்க்கறவங்களுக்கு தெரியும். ரெஃபரன்ஸை வச்சுக்கிட்டு குறிப்பாக கூகுளில் அதை பற்றி மற்றவங்க என்ன சொல்லியிருக்காங்க ரெஃபரன்ஸ் வச்சு தான் பேசுவேன். ஏன்னா இப்போ நிறைய கோமாளி வந்துட்டாங்க அடுத்தவனை குறை சொல்கிறதுக்குமே. அதனால் அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கணும் இல்லையா? Okay, right. இப்போ ஒரு அஞ்சு விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு சாப்பாடு தான். நீங்கள் என்ன எக்ஸசைஸ் பண்ணாலும் எப்படி வயிற்றை குறைக்கிறதுக்கு எண்பது சதவீதம் டயட்டோ அந்த மாதிரி கண் பார்வைக்கு ஜெனட்டிக்னு ஒன்று சொல்லுவாங்க, அதை தாண்டி உணவு. அதில் ரெண்டு தான், இரு கண்கள். இந்த பக்கம் இது காய்கறி, இது கீரை, இது எப்பயுமே இருக்கணும். நீங்கள் நைட்டை தவிர காலையிலும் மதியமும் கண்டிப்பாக கீரை இருக்கணும், காய்கறி இருக்கணும். இது இல்லைன்னா எப்படி பெட்ரோல் மட்டும் போட்டால் டீசல் மட்டும் போட்டால் வண்டி ஓடாதோ, இன்ஜின் ஆயில் போடணுமோ அந்த மாதிரி தான் காய்கறி. அந்த லூப்ரிகேஷனுக்கு, அந்த வளவளப்பு தன்மைக்கு, அதை ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு, ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் சொல்லி தெரியணும் இல்லை, இன்றைக்கெல்லாம் உங்களுக்கு இப்போ நான் பேசுகிற நேரத்தில் எவ்வளோ விஷயத்தை தள்ளிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு உள்ளே போய்கிட்டே இருக்கு, அவ்வளோ விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. இருந்தாலும் நம்மளும் சொல்ல வேண்டிய கடமை, ஞாபகப்படுத்த வேண்டிய கடமை. சரி, ஃபஸ்ட்டு இருபது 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 ஒரு டெக்னிக் இருக்குது. என்னென்னா, தொடர்ச்சியாக ஃபோன் பார்க்குறவங்க, ரொம்ப நேரம் ஃபோன் பார்க்குறவங்க, சிஸ்டம் பார்க்குறவங்க, குனிஞ்சிக்கிட்டு ஒரு ஒருன்னு ஒரு விஷயத்த பார்த்து வேலை பார்க்குறவங்க, இருபது நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இருபது அடி தூரத்தில் இருக்கிற ஒரு பொருளை இருபது செகண்டு பார்க்கணும். இப்போ அங்கே ஒரு பொருள் இருக்குன்னா ஒன் டூ த்ரீன்னு கண்ணை சிம் கண்ணை சிமெண்ட்டுக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் அதே பொருளை மட்டும் பாருங்கள். One two three four, right, பார்த்துட்டீங்க. இருபது நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ரிலாக்ஸ் பண்ணணும். இப்போ இந்த இந்த ப்ராக்டிஸ் பண்ணீங்களா? ரெண்டாவது இதை பாருங்கள், நல்லா ரப் பண்ணி உங்கள் உங்கள் உள்ள கை இருக்கு இல்லையா, அதை அப்படியே கண்ணில் வைங்க. எவ்வளோ நேரம் வைக்கணும்? சும்மா ஒரு பத்து செகண்ட் வைங்க. அடுத்து மேலே கீழே சைடில் பாருங்கள், கண்ணை மேலே கீழே சைடில் ஒரு பத்து பத்து வாட்டி பண்ணுங்க. ஆச்சா, மூணாச்சா? நாலாவதா விரலை கண்ணுக்கிட்ட கொண்டு வாங்க, அப்படியே தூரமாக கொண்டு வாங்க, கண்ணுக்கிட்ட கொண்டு வாங்க, தூரமாக கொண்டு வாங்க. இது ஒரு பத்து வாட்டி பண்ணுங்க. ஆச்சா, அஞ்சாவதா ஆறு அடி தூரத்தில் ஒரு பொருளையும் அடுத்து இருபது அடி தூரத்துலேயும் ஒரு பொருளையும் பார்க்கணும். இப்போ ஆறு அடி தூரத்தில் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பொருள் இருக்கா, டக்குன்னு அப்படியே அங்கேயும் பாருங்க, இங்கேயும் பாருங்க, அங்கேயும் பாருங்க. இதை ஒரு பத்து வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது ரொம்ப நேரம் ஆகாது, எல்லாமே ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல முடிஞ்சு போயிடும். அப்போ இந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இந்த ரிலாக்ஸ் பண்ணும்போது, இந்த பயிற்சி பண்ணும்போது, இந்த ரொம்ப நேரம் சிஸ்டம் பார்க்கறதுனால, ரொம்ப நேரம் ஃபோன் பார்க்கறதுனாலையும் வரக்கூடிய அந்த கதிர்வீச்சுகள், அந்த கண்ணு ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகுறது, வறட்சி ஆகுறத தவிர்க்கும், தடுக்கும். இதை ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப கவனமாக இருங்க, கண்ணை காப்பாற்றுங்க. ஒரு வாட்டி இது போச்சுன்னா போனதுதான், அதை மீட் எடுக்கிறதுக்கு இன்னைக்கு டெக்னாலஜியே வரல. நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, செக் பண்ணுறீங்க, ஆமாம் உங்ககிட்ட பரவ தூர பரவ இல்லை இது போச்சு, நீங்கள் கண்ணாடி போகணும்னு இது வரைக்கும் சொல்கிறதுக்கு நம்ம டெக்னாலஜி வளர்ந்துருக்கே தவிர, இல்லை இது ஆரம்ப ஸ்டேஜ் தான், இந்த மாத்திரை மருந்து சாப்பிடுங்க, நீங்கள் கண்ணாடி போட தேவையில்லைன்னு இது வரைக்கும் யாரும் சொல்லலை, நான் கேள்விப்பட்டதில்லை. கண்ணை காப்பாற்றிக்கிடுவோம். Take care, thank you.